அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.
திரு senthil balaji அவர்கள் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா சொந்த ஜாமீன் வைக்கணும், ஃபாரின் போகக்கூடாது, பாஸ்போர்ட்டை ஒப்படைக்கணும், சாட்சிகள்கிட்ட வழக்கு சம்பந்தப்பட்ட யார்ட்டையும் பேசக்கூடாது, இது மாதிரி நிறைய கண்டிஷன்கள் போட்டு வெளியில் விட்டுருக்காங்க. உச்ச நீதிமன்றம் ஒரு முறை கூட ஆதாரம் இல்லை என்று சொல்லவில்லை. ஒன்று, இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்லேயே பதிமூணாவது பாயிண்ட் அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் கையில் இருக்கக்கூடிய ஆதாரங்களின் அடிப்படையில் இந்த வழக்கில் முகாந்திரம் இல்லை என்று முடிவுக்கு வருவது கஷ்டம்னு பிணையில விட்ட அன்னைக்கே சொல்லியிருக்கு சுப்ரீம் கோர்ட். இன்றைய தமிழக முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இதே கரூர்ல போய் என்ன பேசினாருங்கிற வீடியோ எல்லாருக்கும் தெரியும். திரும்ப வைரலா போயிட்டு இருக்கு. ஒன் மோர் டைம், நீ செய்த தியாகம் பெரிது அப்படின்னு சொல்றாரு இன்னைக்கு தமிழக முதலமைச்சர். சரிங்களா? இவர் என்ன தியாகம் பண்ணாருன்னு தமிழக முதலமைச்சர் தான் சொல்லணும். ஏன்னா அவர் தான் குற்றம் சொன்னார். கொடுத்த காசை திருப்பி கொடுத்துருன்னு இவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இவங்களே ஒப்புக்கிறாங்க, நான் திருப்பி கொடுத்துருக்கேன். அப்ப வாங்கினது உண்மை தானே, திருப்பி கொடுத்தது உண்மைனா வாங்கினது உண்மை தானே. அப்ப வாங்கினது எதுக்காக? டொனேஷனா, கட்சி நிதியா, இல்லாட்டி வேற ஏதாவது அனாத ஆசிரமத்துக்கான முயற்சியா, வேலைக்காக? அது சட்டவிரோதமா இல்லையா?
இப்போ உச்சநீதிமன்றத்தில் இந்த பிணையினுடைய வாதத்தப்போ ஒரு பாயிண்ட் என்ன பேசினாங்க அப்படின்னா, விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்யறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட ஒரு கேள்வி எழுப்பும்போது, இல்லை இந்த மாதிரி சாட்சியங்களை விசாரித்து ஒரு சில மாதங்களில் முடிச்சிருவோம்னு சொல்கிறாங்க. அப்போ ஜட்ஜே கேட்குறாங்க, இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சாட்சியங்கள் இருக்கிறதா நீங்களே சொல்கிறீங்க, அப்போ கண்டிப்பாக சில வருடங்களுக்கு மேலே இந்த கேஸ் போகுமே, அது வரைக்கும் அவரை ஜெயிலில் வச்சுட்டு இருக்க முடியுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு பதில் இல்லை இல்லையா அவங்க கிட்ட.
இடியும் மத்திய அரசும் உள்நோக்கத்தோட அவர் வந்து நானூறு நாள் ஒன்றரை வருஷமா உள்ள வச்சுட்டாங்க. சரிங்களா? ஒவ்வொரு முறையும் நீதிமன்ற காவல் நீட்டிச்சது யாரு? நீதிபதி தானே. அவங்க எந்த அரசு சொல்லி கேட்டாங்க? இன்னைக்கு பிணையில விடுவிச்ச அரசு நீதிமன்றம் ரெண்டு வருஷம் முன்னாடி விடுவிச்சிருக்காங்க, யார் தடுக்க போறா?
இப்போது senthil balaji அவர்கள் வெளியில் வந்ததுக்கப்புறமே எல்லாருமே அடுத்த டாப்பிக்காக பேச ஆரம்பிச்சது அமைச்சர் ஆகிடுவாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா நீதிமன்றத்தினுடைய அந்த பிணை ஆர்டரில்
மாற்றம் வரும், ஏமாற்றம் வராதுன்னு சொன்னார்ல தமிழக முதலமைச்சர்.
அப்போ கண்டிப்பாக மறுபடியும் அமைச்சர் ஆகி.
என்ன தடுக்கு, என்ன தடங்கள் இருக்கு? வழக்கு இருக்கிறவங்க பூரா வந்து அமைச்சர் ஆக முடியாதுன்னா ஒருத்தர் கூட ஆக முடியாது.
NewsGlitz நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மணிமாறன். இன்று இந்த நேர்காணலில் நம்ம கூட மூத்த ஊடகவியலாளர் திரு rangaraj pandey அவர்கள் இணைந்திருக்கிறார். அவர்கிட்ட கேட்கறதுக்கு நிறைய கேள்விகள் இருக்குது, வாங்க கேட்டு பதில்களை தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம்.
வணக்கம் ராஜா.
இன்னைக்கு காலையில் உடனடியாக வந்த பிரேக்கிங் நியூஸ் எடுத்துக்கிட்டு உங்ககிட்ட இன்டர்வியூக்காக வந்துட்டேன் சார். senthil balaji அவர்களுக்கு ஜாமீன் கிடைச்சிருக்கு, வெளியில் வந்திருக்காரு. இந்த விஷயங்கள்லாம் ஒரு பக்கம் இருக்க, முதல்வர் அவர்கள் இன்னைக்கு ஈவினிங் டெல்லி கிளம்புறாரு. இது எல்லாத்தையும் சிங்க் பண்ணி அரசியல் வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
நிறைய விஷயம் அதில் சொல்லணும் தனியாகவே பேசுறதுக்கு.
திரு senthil balaji அவர்கள் ஜாமீனில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். தமிழில் சொல்கிறதா இருந்தால் பிணையில் விடுவிக்கப்பட்டிருக்கிறார். அவர் வந்து இருபத்தஞ்சு லட்ச ரூபா சொந்த ஜாமீன் வைக்கணும். அதுக்கு இணையாக இன்னும் ரெண்டு பேர் வந்து இருபத்தஞ்சு ரூபாய்க்கு அவருக்கு வந்து ஜாமீன் கொடுக்கணும். ஃபாரின் போகக்கூடாது, பாஸ்போர்ட்டை ஒப்படைக்கணும், சாட்சிகள்கிட்ட வழக்கு சம்மந்தப்பட்ட யார்ட்டையும் பேசக்கூடாது. இது மாதிரி நிறைய கண்டிஷன்கள் போட்டு வெளியில் விட்டுருக்காங்க. இது விடுதலையாகி வர்றதில்லை, அவர் குற்றமற்றவர் என்று நிரூபணமாகி அக்யூட்டல் ஆகி வெளியே வர்றதில்லை. இது ஜாமீனில் வெளியே வந்திருக்கார். இதுக்கும் முதலமைச்சர் டெல்லி போகிறதுக்கு எந்த சம்மந்தமும் கிடையாது. ஏன்னா முதலமைச்சர் இன்னைக்கு வந்து இவர் ஜாமீனில் விடுவிக்கப்படுவார் அப்படிங்கிறது உலகத்துக்கு அப்புறம் தான் இன்னைக்கு தான் தெரியும். அவங்க ஷெட்யூல் பண்ணது நேற்று நைட்டு தான் சுப்ரீம் கோர்ட்டே சொல்லி பண்ணியிருக்காங்க. நாளைக்கு இந்த கேஸ் இருக்குது, நேற்று நைட்டு தான் சொல்லி பண்ணியிருக்காங்க. சீஃப் மினிஸ்டருடைய டிராவல் வந்து ரொம்ப முன்னாடியே உள்ளது. அவர் பிரதமர் மோடியும் சந்திப்பார் அப்படிங்கிற அளவுக்குலாம் சொல்லப்பட்டு முன்னாடியே வந்திருக்கு. அது ப்ரீ ஷெட்யூல்டு. ஸோ இதுக்கும் அதுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை.
சார், இந்த சமயங்களில் இப்போ நீங்கள் குறிப்பிட்டிருந்தீங்க குற்றம் அற்றவர் அப்படின்னு இன்னும் வந்து நிரூபிக்கலை, பிணையில தான் அவர் வெளியில் வந்திருக்காரு அப்படின்னு சொல்லி. உச்சநீதிமன்றத்தில் இந்த விவாதங்கள் போகும்போது நீதிபதிகள் அவர்களே இடி கிட்ட கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, இத்தனை நாட்களாக அவர் சிறையில் இருக்கார், இத்தனை விஷயங்கள் நீங்கள் விசாரிச்சுக்கிட்டு இருக்கீங்க, ஆனால் இப்போ வரைக்கும் எந்த விதமான ஆதாரங்களையும் நீங்கள் கொடுக்கலையே, ஒருத்தரை எப்படி நம்ம சிறையிலே வச்சிருக்க முடியும், இத்தனை நாட்களாக விசாரணை கைதியாகவே நானூற்றி பதினெட்டு பதினேழு நாட்கள் கிட்டத்தட்ட எப்படி வச்சிருக்க முடியும் அப்படின்ற கேள்வி எழுப்புறாங்க. ஒருவேளை அமலாக்கத்துறையினுடைய வேகம் போதவில்லையா இந்த கேஸில் அப்படிங்கிறது இருக்கே.
எவ்வளவு நாள் விசாரணை கைதியாக ஒருத்தரை உள்ள வச்சிருக்க முடியுங்கிறது எழுப்புச்சு. அதில் வந்து எந்த முந்தானேத்து வரைக்கும் அந்த கேள்வி இருந்தது, எல்லா வழக்கிலும் அந்த கேள்வி இருந்தது, அது உண்மை. நான் இதை இந்த மாதிரி நடக்கும், அவர் விடுதலை செய்யப்படுவார் ஜாமீன்லங்கிற ரொம்ப முன்னாடியே சொல்லிட்டேன். இது வந்து டிசம்பர் முப்பத்தொன்னு கூட உள்ள இருக்க மாட்டார், அதுக்கு முன்னாடியே வந்துருவாருங்கிற நான் ஒரு பேட்டிலே சொல்லியிருக்கேன். நம்ம தம்பிகள்ட்ட தான் ஒரு பேட்டிலே சொல்லியிருக்கேன். ஏன்னா எப்போ வந்து அரவிந்த் கெஜ்ரிவாலுக்கு வந்து ஒரு இடைக்கால ஜாமீன் தேர்தலுக்காக கொடுத்தாங்களோ அப்பயே இந்த கேஸில் சுப்ரீம் கோர்ட்டுடைய பார்வை மாறிடுச்சுங்கிற புரிஞ்சுட்டேன். அது வந்து பா senthil balaji கேஸில் இல்லை, இந்த இடி உடைய கேஸ்லேயே அவங்க ஒரு மைண்ட் வந்து மாறிடுச்சு. அப்புறம் சம்பாய் சோரன் பின்னாடியே வர்றாரு, அப்புறம் அவங்க துணை முதலமைச்சர் தான் எல்லாம் இருந்தவங்க டெல்லியிலேருந்து வெளியே வர்றாங்க. இப்போ ஆட்டோமேட்டிக்காக இதெல்லாம் பார்த்தபோது நான் வந்து இவரும் வெளியே வந்துடுவார்னு சொன்னேன், வெளியே வந்துட்டார். உச்சநீதிமன்றம் ஒரு முறை கூட ஆதாரம் இல்லை என்று சொல்லவில்லை. ஒன்று, இன்னைக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கூடிய ஜட்ஜ்மெண்ட்லேயே பதிமூணாவது பாயிண்ட் அவங்க தெளிவாக சொல்லியிருக்கிறாங்க. எங்கள் கையில் இருக்கக்கூடிய ஆதாரங்களின் அடிப்படையில், சாஃப்ட் காப்பியின் அடிப்படையில், பென் டிரைவில் பறிமுதல் செய்யப்பட்ட உள்ள விஷயங்கள் அடிப்படையில், இவருடைய பேங்க் அக்கௌண்ட்ல ஒரு கோடி ரூபாய்க்கு மேலே இருந்த தொகை உட்பட பல விஷயங்களை கவனிக்கும் போது இவர் விவசாய மூலமாகவும் எம்எல்ஏவுடைய சம்பளம் மூலமாக மட்டுமே இந்த அமௌண்ட் வச்சிருந்தார் நம்புறதுக்கு வாய்ப்பில்லை. அதனால இந்த வழக்கில் பிரைமஃபசி இல்லை அப்படின்னு முடிவுக்கு வர்றது கஷ்டம் அப்படின்னு தெரிஞ்சுக்கோங்க. இந்த இந்த வழக்கில் முகாந்திரம் இல்லை என்று முடிவுக்கு வருவது கஷ்டம்னு பிணையில விட்ட அன்னைக்கே சொல்லியிருக்கு சுப்ரீம் கோர்ட். ஸோ நீங்கள் வந்து ஏதோ ஒரு புனைய போட்ட கேஸு அந்த கேஸ்லாம் நினச்சிக்கிடாதீங்க. முதல்ல இது தமிழக அரசு போட்ட கேஸ், அதை முதல்ல ஞாபகம் வச்சுக்கணும், சரிங்களா?
அதிமுக ஆட்சியில் நடந்த கேஸ், அதை ஞாபகம் வச்சுக்கணும். ரெண்டாவது, இந்த பதிமூணாவது பத்தியில வந்து அந்த உச்சநீதிமன்றம் சொல்லும் போது தமிழக அரசு சீஸ் பண்ண டாக்குமெண்ட்ஸ், அதை தமிழக போலீஸ் சீஸ் பண்ண, தமிழக முதலமைச்சர் இன்னைக்கு இவரை வரவேற்று சொல்லும் போது இடிங்கிற அமலாக்கத்துறையை எதிர்கட்சியில மிரட்டக்கூடிய ஒரு துறையா மாறிச்சுன்னு சொல்றாரு. இந்த கேஸை போட்டது தமிழக அரசு, தமிழக போலீஸ், அவங்க விசாரிச்சிருக்காங்க. இன் அடிஷன் டு that இந்த பிஎம்எல்ஏ அப்படின்னு ஒன்று வருது, அதாவது மணி லாண்டரிங் ஒன்று, பணத்தை வந்து இவர் வந்து வேற மாதிரியான கையாளுறது அப்படின்னு. அப்போ வந்து உள்ள இடி இன்வால்வ் ஆகுது. ஸோ இது வந்து தமிழக அரசு போட்ட கேஸ் தவிர மத்திய அரசு போட்ட கேஸ் கிடையாது. சிபிஐ போடல, என்ஐஏ போடல, இடி போடல, தமிழக அரசு போட்டது. தமிழக அரசு தான் டாக்குமெண்ட்டையும் சீஸ் பண்ணுது, அதையும் பார்த்துக்கணும். இன்றைய தமிழக முதலமைச்சர், அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் இதே கரூர்ல போய் என்ன பேசினாருங்கிற வீடியோ எல்லாருக்கும் தெரியும், திரும்ப வைரலா போயிட்டு இருக்கு. ஒன் மோர் டைம், நீ செய்த தியாகம் பெரிது அப்படின்னு சொல்றாரு இன்னைக்கு தமிழக முதலமைச்சர். சரிங்களா? இவர் என்ன தியாகம் பண்ணாருன்னு தமிழக முதலமைச்சர் தான் சொல்லணும். ஏன்னா அவர் தான் குற்றம் சொன்னார். திரு senthil balaji ஊழல் செஞ்சிருக்காரு, அவர் தான். இதுல சென்ட்ரல் கவர்மெண்ட் எந்த ரோலும் கிடையாது. இந்த ஊழலும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து துறையில வேலை வாங்கி தரதா நடந்த ஊழல். சரிங்களா? அங்கேயும் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு ஒன்றும் வேலை கிடையாது. ஒரு பிஎஸ்என்எல் மாதிரியோ ரயில்வே மாதிரியோ ஒரு வேலை கிடையாது. முழுக்க முழுக்க ஸ்டேட்டுக்குள்ள நடந்த விஷயம். அதை தமிழ்நாடு போலீஸ் கண்டுபிடிக்குது, எதிர்கட்சிகள் குற்றம் சாட்டுறாங்க, அன்றைய எதிர்கட்சிகள். அதுக்கப்புறம் வழக்கு நடக்குது, அவர் உள்ள போறாரு வராரு. இதுல வந்து மணி லாண்டரிங்கும் நடந்திருக்குங்கிற பிஎம்எல்ஏ ஆஸ்பெக்ட்ல வந்து இடி வந்து உள்ள வருது, பொன்முடிக்கு வந்த மாதிரி. சரிங்களா? பொன்முடியும் தமிழ்நாட்டுக்குள்ள தான் பண்றாரு. அவர் வந்து இந்த மணல் குவாரியில் ஆள்றதுல வந்து எக்ஸ் எக்ஸஸ் பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறம் அவங்க உள்ள வர்றாங்க. சரிங்களா? இதை மாதிரி தமிழ்நாடு அரசு போட்ட ஒரு விஷயத்துல சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து பழி சொல்றதுல எந்த நியாயமும் இல்லை. அண்ட் இவர் விடுதலை விடுவிக்கப்பட்டிருக்கிறது வந்து பிணையில தானே தவிர நீதிமன்றத்தில் குற்றமற்றவருங்கிறது இல்லை. அதற்கு ஒரு முக்கியமான உதாரணம் பதிமூணாவது புள்ளியில இன்னைக்கு விடுவிச்ச அன்னைக்கே சுப்ரீம் கோர்ட் சொல்லியிருக்கிற உதாரணம், பிரைம ஃபேசி இல்லைன்னு முடிவுக்கு வர முடியாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க.
இது நீங்கள் குறிப்பிட்டது போலவே தமிழகத்தை சேர்ந்த ஊழல் தடுப்பு பிரிவு தான் முதல்ல அவங்களுடைய முதலடி எடுத்து வைக்கிறாங்க. கேஸ் டீடைல்ஸ் நடக்குது, விசாரணை நடத்துகிறாங்க, ஆளுநர்கிட்ட அனுமதிக்கு போகுது. அது ஒரு ஏழு மாதங்கள் தாமதமாக தாமதமாக வந்து ஒப்புதல் கொடுக்கப்படுது விசாரணைக்கு. அந்த விசாரணையை இப்போ வரைக்குமே நிறைவு பெறலை, முழுமையாக குற்றப்பத்திரிகை தாக்கலே செய்யப்படலை. அப்படி இருக்கும்போது சட்டவிரோத பண பண பரிமாற்ற வழக்கில் அமலாக்கத்துறை உள்ளே வராங்க அப்படின்னா எதன் அடிப்படையில் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல சார். இன்னும் இந்த விசாரணையினுடைய அறிக்கை வரலை,
ரெண்டா புரிஞ்சு பார்த்துக்கணும் நீங்க. ஒண்ணு, இங்க நடந்த ஊழல். சரிங்களா? இந்த ஊழல் நடந்திருக்குங்கிறதுக்கு அவங்களே ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்கிறாங்க. இந்த பணம் திருப்பி கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சரிங்களா? உச்ச நீதிமன்றம் இந்த வழக்கை திரும்ப தமிழ்நாடு அரசு, உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், தமிழ்நாடு அரசு இந்த வழக்கை வந்து ஸ்லோவா பண்ண ஆரம்பிச்சிருச்சு. டிஎம்கே ஆட்சி வந்தப்பறம் நீங்க சொன்ன மாதிரி இன்னும் சார்ஜ் ஷீட்டே ஃப்ரேம் பண்ணல. அந்த பிரைம் கேஸ்ல வந்து அப்படி ஸ்லோவாயிருச்சு. ஏன் ஏன் இவர் திமுகவுடைய முன்னாள் அமைச்சர், நடப்பது திமுக ஆட்சி, காவல்துறை வந்து திமுகவுக்கு வந்து மீறி செயல்படக்கூடிய நிலைமையில இல்லை, அதனால இது வழக்கு ஸ்லோவாக இருந்த விஷயம் அப்படின்றது.
உச்சநீதிமன்றமே குறிப்பிட்டிருக்காங்க அந்த விஷயத்த.
அப்ப இந்த வழக்கை வந்து உயர்நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிருச்சு. இவர் மீதான, அவர் senthil balaji மீதான வழக்கை உயர்நீதிமன்றம் தள்ளுபடி பண்ணிருச்சு, சென்னை உயர்நீதிமன்றம். அதற்கப்புறம் உச்சநீதிமன்றம் போது பாதிக்கப்பட்ட ஒருத்தர் போறார். ஏன்னா இதுல வந்து உங்கள்கிட்ட காசு கொடுத்து நான் வேலை வாங்க வேலை கொடுக்குறேன்னு சொல்லி ப்ராமிஸ் பண்ணது அது ஒண்ணும் இல்லை. அதுல மூணு கிரைம் உள்ள இருக்கு. ஒன்னு, காசு கொடுத்து வேலை கொடுத்தது.
ரெண்டாவது, காசு கொடுத்தவங்களுக்கு வேலை கொடுக்காதது. இப்படி காசு கொடுத்து வேலை கிடைக்காத ஒருத்தர் தான் போயிருக்காரு. காசு கொடுத்து வேலை வாங்கின ஒரு கேஸ் போடல, சரிங்களா? காசு கொடுத்து வேலை கொடுத்தது ஒரு குற்றம், காசு வாங்கிட்டு வேலை கொடுக்காத ரெண்டாவது குற்றம், அதன் மூலமாக தகுதியற்றவர்களுக்கு வேலை கிடைக்காமல் போனது மூணாவது குற்றம். நீங்க காசு கொடுத்துட்டீங்க, உள்ள வந்துட்டீங்க, அவர் தகுதியோடு உட்கார்ந்திருக்காரு, வெளியே நிற்கிறார். அப்ப அவருக்கு ஒரு அநீதி அளிக்கப்பட்டிருக்கா இல்லையா? இன்ஜஸ்டிஸ் நடந்திருக்கா இல்லையா? இந்த மூணு குற்றங்கள் நடந்ததை உச்ச நீதிமன்றம் உறுதிப்படுத்துது, சரிங்களா? அண்ட் ஏன்ட்ட காசு வாங்கிட்டு இவர் கொடுக்கலன்னு சொல்லி சொன்ன போது நான் காசை திருப்பி கொடுத்துட்டேன்னு சொன்னது இவங்க தான். சொல்ல போறீங்களா? உங்கள்கிட்ட வந்து ஒரு பத்து பத்து பொண்ணு நகை நான் ஆட்டையை போட்டேன், நான் இப்ப திரும்ப கொடுத்துட்டேன், நீங்க என்னை விடுதலை பண்ணிடுவீங்களா? விட்டுருவீங்களா? செய்வீங்களா? பொருள் திரும்ப வந்தாலும் திருடினதுக்கு என்ன தண்டனை கேட்பீங்களா மாட்டீங்களா? அப்ப கொடுத்த காசை திருப்பி கொடுத்துன்னு இவங்க தான் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இவங்களே ஒப்புக்கிறாங்க, நான் திருப்பி கொடுத்துருக்கேன். அப்ப வாங்கினது உண்மை தானே, திருப்பி கொடுத்தது உண்மைனா வாங்கினது உண்மை தானே. அப்ப வாங்கினது எதுக்காக? டொனேஷனா? கட்சி நிதியா? இல்லாட்டி வேற ஏதாவது அனாத ஆசிரமத்துக்கான முயற்சியா? வேலைக்காக. அது சட்டவிரோதமா இல்லையா? அப்ப எல்லாம் செஞ்சது எப்ப? அப்ப ஒண்ணு, தமிழ்நாடு அரசுடைய விஷயத்துல ஸ்லோவாகுது இந்த விஷயம் ஒண்ணு. அதுக்கப்புறம் இது போல பெறப்பட்ட பணம் என்ன ஆகுதுங்கிறது தான் பிஎம்எல்ஏ வருது, சரிங்களா? அப்ப இதுலயே ரெண்டு கேஸ் இருக்கு. நீங்க நிறைய இடத்துல பார்த்திருப்பீங்க, சிபிஐ ஒரு கேஸ் விசாரிக்கும் போது இடி வருவாங்க. ஸோ இங்க தமிழ்நாடு வரும்போது இடி வருதுன்னா மத்திய அரசு மூக்கு நுழைய பார்க்குது, அத்துமீறுதுன்னு வச்சுக்கோங்க. சிபிஐ வரும்போது எதுக்கு இடி வரணும்? ரெண்டு வேற வேற டைமென்ஷன், ரெண்டு அமைப்புகளும் அமைக்கப்பட்டது வேற இருக்காக. இடி விசாரிக்கும் போது என்ஐஏ கூட வரும். எப்போ வரும்? டெரர்னு ஒரு ஆங்கிள் இருந்தா தான். தமிழ்நாட்டில் ஜமேஷா முபீன் கோயம்புத்தூர்ல பாம்பு வெடிக்க பார்த்தார்ல, தற்கொலை படை நடக்க பார்த்தார்ல, அந்த கேஸை தமிழ்நாடு போலீஸ் தான் விசாரிச்சுட்டு இருந்துச்சு. அவங்களோட பிரஸ் ரிலீஸ்ல பூரா என்ன இருந்துச்சு? சிலிண்டர் வெடிப்புன்னு போட்டிருந்துச்சு. இருந்துச்சா இல்லையா? பிரஸ் கவர்மெண்டோட பிரஸ் சிலிண்டர் வெடிப்பு. அது வந்து ஒரு பயங்கரவாத தாக்குதல் முயற்சி வந்து தோல்வி அடைஞ்சதை சிலிண்டர் முயற்சி சிலிண்டர் முயற்சி சிலிண்டர் வெடிப்புன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் அது என்ஐஏ ஏன் போச்சு? ஏன் ஈடிட்ட போல? ஏன்னா அதுல பணம் சம்பந்தப்பட்ட விஷயம்ல ஈடிட்ட போல, சரிங்களா? பயங்கரவாத சம்பந்தப்பட்ட சம்பந்தப்பட்ட விஷயம், அதனால வந்து என்ஐஏ போச்சு, இவ்வளவுதான். அப்ப இவர் வந்து பணம் வாங்குறாரு, கொடுக்குறாரு, வேலை கொடுக்குறாரு, இதுல ஒரு கிரைம் மேட் அவுட் ஆயிருக்கு. இது போக இந்த மாதிரி பணம் என்ன ஆகுது, இங்க வந்த பணம் என்ன ஆகுது, அது எப்படி வந்து மணி லாண்டரிங்கா மாறுது, எப்படி போக வர இருக்குதுங்கிறதுக்கு அது இடி உள்ள வர்றாங்க, சரிங்களா? அப்ப இந்த கேஸ் என்னாச்சுங்கிறது மேட்ரே இல்லை. இந்த பணம் என்னாச்சு, இந்த கேஸ் வந்து பதினஞ்சு, உங்களுக்கு தகவலுக்காக சொல்றேன், தமிழக அரசு போட்டிருக்கக்கூடிய பிரதான வழக்கு பதினஞ்சு வருஷம் ஆனாலும் இந்த பணம் என்னானுங்கிற வழக்கு ரெண்டு வருஷத்துல முடிக்க முடியும். சொல்ல போறீங்களா? ஏன்னா அது வேற இது வேற. பணம் வாங்கினது குத்தமா இல்லையா அப்படின்னு இவங்க பேசுறாங்க, வாங்கின பணம் எங்க போச்சு அப்படின்னு அவங்க பேசுறாங்க. ரெண்டு புரிஞ்சுக்கிட்டா வித்தியாசம். இந்த கேஸ் முடிஞ்ச பிறகும் அந்த கேஸ் நடக்கலாம், இந்த கேஸ் முடியாமலே அந்த கேஸ் முடியலாம். அதுல எந்த குழப்பம் கிடையாது. ஏன்னா ரெண்டு வேற வேற கேஸ், வேற வேற ஏஜென்சி, ரெண்டு வேற வேற கிரைம். இது காசு வாங்கிட்டு பணம் கொடுக்கல, காசு வாங்கிட்டு வேலை கொடுக்கலங்கிற கிரைம் இங்க, சரிங்களா? வாங்கின காசை என்ன பண்ண அப்படிங்கிற கிரைம் அங்க. ஸோ ரெண்டு வேற வேற, அதனால வந்து அதுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது.
இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் இந்த வழக்கு நடந்துகிட்டு இருக்கும்போதே மூன்று மாதத்துக்குள்ளே இந்த வழக்கை நீங்கள் நடத்தி முடி விசாரணை நடத்தி முடிக்கணும், அறிக்கையை தாக்கல் செய்யணும் அப்படின்ற ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருந்தது. ஆனால் மூன்று மாதத்தில் அது நடக்கவே இல்லை. தொடர்ந்து இந்த வழக்கு வந்து அடுத்த மாதம் அடுத்த மாதம்னு கடந்துக்கிட்டே இருக்குது. கிட்டத்தட்ட ஐம்பது முறைக்கு மேலே அவருக்கு வந்து நீதிமன்ற காவல் நீட்டிக்கப்பட்டுக்கிட்டே இருந்திருக்கு. இப்போ உச்சநீதிமன்றத்தில் இந்த பிணையினுடைய வாதத்தப்போ ஒரு பாயிண்ட் என்ன பேசினாங்க அப்படின்னா, இப்போ இடி விசாரிச்சுட்டு இருக்கீங்க, அவருக்கு வந்து விசாரணை அறிக்கையை தாக்கல் செய்யறதுக்கு எவ்வளோ நாள் ஆகும் அப்படின்ற மாதிரி அவங்க கிட்ட ஒரு கேள்வி எழுப்பும்போது, இல்லை இந்த மாதிரி சாட்சியங்களை விசாரித்து ஒரு சில மாதங்களில் முடிச்சிருவோம்னு சொல்கிறாங்க. அப்போ ஜட்ஜே கேட்குறாங்க, இரண்டாயிரத்தி ஐநூறுக்கும் மேற்பட்ட சாட்சியங்கள் இருக்கிறதா நீங்களே சொல்கிறீங்க, அப்போ கண்டிப்பாக சில வருடங்களுக்கு மேலே இந்த கேஸ் போகுமே, அது வரைக்கும் அவரை ஜெயிலில் வச்சுட்டு இருக்க முடியுமான்னு கேட்குறாங்க. அதுக்கு பதில் இல்லை இல்லையா அவங்க கிட்ட?
விசாரணை கைதியா ஒரு ஆளை எப்படி வச்சிருக்க முடியுங்கிற கேள்வி இருக்கு தான் செய்து நான் ஒத்துக்கிறேன், எனக்கு குழப்பமே இல்லை. ஆனால் ஒன்று அடிப்படையில் புரிஞ்சுக்கணும், தட்டா பொட்டா பிஎம்எல்ஏ இதை மாதிரியான கேஸை நீங்கள் வழக்கமான கேஸோட ஒப்பிட முடியாது. அதை நீங்கள் புரிஞ்சு, அது ஸ்பெஷல் கேஸ் தான், அந்த சட்டமே அப்படிதான் சொல்லியிருக்கு. அப்போ ஈடியும் மத்திய அரசும் உள்நோக்கத்தோட இதை செஞ்சுட்டாங்க, சரிங்களா? ஈடியும் மத்திய அரசும் உள்நோக்கத்தோட அவர் வந்து நானூறு நாள் ஒன்றரை வருஷமா உள்ள வச்சுட்டாங்க, சரிங்களா? ஒவ்வொரு முறையும் நீதிமன்ற காவல் நீட்டிச்சது யாரு? நீதிபதி தானே. அவங்க எந்த அரசு சொல்லி கேட்டாங்க? இன்னைக்கு பிணையில விடுவிச்ச அரசு நீதிமன்றம் ரெண்டு வருஷம் முன்னாடி விடுவிச்சிருக்காங்க, யார் தடுக்க போறா? உச்ச நீதிமன்றம் பிணையில விடுவிக்க, அவர் ஃபர்ஸ்ட் அப்ளிகேஷன் அது உச்ச நீதிமன்றத்தில். உங்களுக்கு புரியுங்களா? உச்ச முதல் முறை உச்ச நீதிமன்றத்தில் மூணாவது முறை நினைக்கிறேன், if I'm not wrong, சரிங்களா? கீழே இருந்து மேலே போய் ரிஜெக்ட் ஆகி, கீழே இருந்து மேலே போய் ரிஜெக்ட் ஆகி ஒரு தடவை வாபஸ் வாங்கி மாத்தி மாத்தி இந்த கேம் நடந்துட்டு இருக்கு. கீழே வந்து ஒரு முதன்மை அவர் நீதிமன்றத்தில் நீதிபதி நீதிபதி அள்ளி முன்னாடி பண்றாரு, உயர் நீதிமன்றத்தில் பண்றாரு, உச்ச நீதிமன்றத்தில் பண்றாரு. அப்ப இது இத்தனையும் நிராகரிச்சாங்களே, அவங்க என்ன பண்ணாங்க? அவர்களுக்கு நீதிபதிகளுக்கு சட்டம் தெரியாதா? அல்லது மத்திய அரசோட கைப்பாவையா செயல்படுறாங்களா? என்ன நடந்துச்சு? அப்ப அவங்களுக்கு ஒரு கன்விக்ஷன் இருக்குது. இன்னைக்கு விடுதலை பண்ண நீதிபதிகளே சொல்லியிருக்கிறாங்க இதுல பிரைம் ஆஃபீஸ் இருக்குன்னு, புரியுங்களா? அப்ப விசாரிக்க தாமதம் ஆகுதுங்கிறனாலே நீங்க நிரபராதி கிடையாது. இந்த ப்ராசஸ் அப்படிப்பட்டது. இந்த நீதிபதி அவங்களுக்கு ராஜீவ்காந்தி கொலை வழக்குல பெரும் தாமதத்துக்கான காரணம் குற்றவாளிகள். அவங்க இல்ல எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கிட்டே போறாங்க நீதி வாய்ப்பை என்னென்ன இருக்கு இல்ல ஆர்டிஐல போட்டாங்க சார். அவங்க ஆர்டி ஆக்ட் யூஸ் பண்ணாங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய நூத்தி நாற்பது கோடி பேர்ல ஒரு கோடி பேர் யூஸ் பண்ணிருக்க மாட்டாங்க, அவங்க யூஸ் பண்ணாங்க. சுப்ரீம் கோர்ட் போனாங்க. கீழே வந்து கவர்னரால கருணை மனு நிராகரிக்கப்பட்டிருக்கு அத்தனை பேருக்கும். கவர்னர் நிராகரிக்கப்பட்ட பிறகு திருப்பி ஜனாதிபதிக்கு போறாங்க, அப்பலேட் அத்தாரிட்டி மாதிரி. அப்படி இங்கே நிராகரிக்கப்பட்ட இங்கே நிரா நிராகரிக்கப்பட்டது அங்க திரும்பி நிராகரிக்கணுங்கிற அவசியமே இல்லை, சரிங்களா? ஆனா எல்லா லீகல் ஆப்ஷனையும் எக்ஸ்ப்ளோர் பண்ணாங்க. அப்ப தாமதம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. எனக்கு புரியவே இல்லையே. அப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் இருக்கிறாங்கன்னு விசாரிக்கத்தானே செய்யணும். ரெண்டா ஒரு நாலு பேர் எழுதுனவன் இருக்கிறான், நாலு பேர் வந்து செலக்ட் ஆனவன் இருக்கிறான், நாலு பேர் காசு கொடுத்தவன் இருக்கிறான், நாலு பேர் காசு கொடுத்து வேலைக்கு சேர்ந்தவன் இருக்கிறான், நாலு பேர் காசு கொடுத்து வேலைக்கு சேராதவன் இருக்கிறான். எல்லாரும் விசாரிக்கணும்ல. ஏதாவது ஒரு ஓட்டை பயன்படுத்தி வெளியே வந்துருவாங்கல்ல. அப்ப இந்த வழக்குல முகாந்திரம் இருக்குன்னு சொன்னது அன்றைய எதிர்க்கட்சி தலைவர் தமிழக முதலமைச்சர், இன்னைக்கு முதலமைச்சர் ஸ்டாலின் தானே. அப்ப இது பார்க்காம எப்படி போக முடியும்? அப்ப விடுதலை செய்யணுமான்னா நான் ஆமா விடுதலை செய்யணுன்றேன், எனக்கு ஒன்றும் குழப்பம் இல்லை. ஏன்னா இது போன்ற கிரைம்கள் வந்து ஒயிட் காலர் கிரைம்னு சொல்லுவாங்க, சரிங்களா? இது அடிதடி கிடையாது, ஹீனியஸ் கிரைம் கிடையாது, கத்தி குத்து கிடையாது, பாலியல் வன்முறை கிடையாது, சரிங்களா? இது வந்து காசு ஆட்டையை போடுற விஷயம். அப்ப இதுக்கான டாக்குமெண்ட்ஸ் வந்து ஏற்கனவே என்ன இருக்குதோ அது இருந்தது தான். அந்த சம்பவம் நடந்த காலத்தில் ரெண்டாயிரத்தி பதினொன்று பதினாறு ஏடிஎம் ஆட்சி காலத்தில், சரிங்களா? பதினாறுக்கு அப்புறம் இவர் கைது செய்யப்படுறதுக்கே கிட்டத்தட்ட எட்டு வருஷம் ஆகிப்போச்சு, சரிங்களா? அந்த எட்டு வருஷத்துல அவர் அழிக்காத தடயங்களை இனிமே அழிச்சிருவாருன்னு சொல்ல முடியாது, புரியுங்களா? அதுக்கப்புறம் நாலஞ்சு ரெய்டு நடக்குது, நாலஞ்சு அவருடைய தம்பி இன்னமும் வெளியே தான் இருக்கிறார்.
புரியுங்களா? அப்போ இவ்வளவு இருக்கும்போது இத்தனை நாள் அவங்க அழிக்காத டாக்குமெண்ட்டை இவர் ஜெயிலில் இருக்கும்போது தான் வச்சிருக்க முடியும். நாளைக்கு வெளியே போனால் அழிச்சுடுவாருன்னு நீங்கள் சொல்ல முடியாது. ஏற்கனவே மொத்தத்தையும் சொல்லி முடிச்சிருப்பாங்க. அப்போ இனிமேல் ஏதாவது கண்டுபிடிக்கணும் கண்டுபிடிக்க வேண்டியதுதான். அப்போ நம்ம வந்து அதில் ஜெயிலில் இருக்கும்போது வெளியே இருக்கலாம், தாராளமாக இருக்கலாம். அவங்களுக்கு ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த நிபந்தனை மட்டும் வச்சுட்டு ஃபாரின் போய் விஜய் மல்லையா தப்பிச்சு போயிட்டாரு, லலித் மோடி தப்பிச்சு போயிட்டாரு, இதை மாதிரி ஒருத்தர் போயிடக்கூடாங்க இருக்கா. நான் வந்து செந்தில் பாலாஜி தப்பிச்சு போவார்னு நினைக்கல. ஏன்னா அவருக்கான அரசியலே இங்கே தான் இருக்குது, சரிங்களா? அவர் இங்கேருந்து திரும்பி வந்து திரும்பி அமைச்சர் ஆகணும், இந்த மாதிரி பார்த்தாலும் முயற்சி தான் பண்ணுவார். அவர் இங்கேருந்து ஓடி போகணும்னு நினைக்க மாட்டார். அவர் அமெரிக்கா போனால் எதிர்காலம் கிடையாது, காசு பூரா கரையும். இங்கே உட்காந்தாருன்னா நூறு முறை சம்பாதிக்க முடியும் அவரால். அதனால வந்து இங்கே தான் இருக்க பார்ப்பார். இருந்தாலும் அவங்க முன்னெச்சரிக்கைக்கு இந்த பாஸ்போர்ட் ஒப்படைக்கிறது, வெளிநாடு போகக்கூடாது மாதிரி கண்டிஷன்ஸ் போட்டு நீங்கள் தாராளமாக வச்சுக்கலாம். பட் கேஸை வந்து நீங்கள் இதுக்கு மேலே நடத்துறது ஒன்றுமே பிரச்சனை இல்லை. நீங்கள் வந்து கேஸ் வந்து வெளியிலேருந்து தான் நடத்தலாம் தாராளமாக. அவர் உள்ளே இருந்தால் தான் நடத்த முடியுங்கிற கணக்கே கிடையாது. ஏ என்னெல்லாம் அழிக்க முடியுமோ ஏற்கனவே அழிச்சு முடிச்சிருப்பார். அப்போ ஜாமீனில் விடுதலை பண்ணிட்டாரு அப்படிங்கிறதுக்காக அவர் நிரபராதி கிடையாது. வழக்கு தாமதமாகுது அப்படிங்கிறனால அரசு தரப்புல பலவீனம் கிடையாது. எந்த வழக்கு தாமதமாகலை? எந்த வழக்கு மறுநாள் காலைல முடிஞ்சிருக்கு? இப்ப அஜ்மல் கசாப் வந்து பாம்பேக்குள்ள வந்து குருவி சுடுற மாதிரி பொதுமக்களை சுட்டதை வீடியோல கண்ணால பார்த்தோம். அதுக்கு சாட்சி வேணுமா? அதுக்கு வாதம் வேணுமா? அதுக்கு பிரதிவாதம் வேணுமா? அதுக்கு டாக்குமெண்ட் வேணுமா? அதுக்கு வீடியோ வேணுமா? எல்லாம் கண்ணால பார்த்தோம். ஆனா அவருக்கும் வக்கீல் வச்சு தானே போய் தூக்கில போட்டாங்க கடைசியில். அப்ப நம்ம கண்ணால கண்டதுக்கே நீங்க நூறு விசாரணை நடத்த வேண்டியிருக்கு. அப்புறம் இது மாதிரியான விஷயங்களுக்கெல்லாம் நாளைக்கு சாட்சிகளே நாலு பேர் பல்ட்டி அடிப்பாங்க, நான் காசு கொடுக்கலம்பாங்க, எனக்கு வந்து வேலை கிடைச்சிருச்சும்பாங்க, நூறு சொல்லுவாங்க. அதையெல்லாம் தாண்டி தானே ஹேண்டில் பண்ணும். அரசாங்கத்துக்கு ஒரு பெரிய கடுமையான, நீங்கள் விசாரணை அமைப்புகளும் பயங்கரவாதிகளும் ஒன்றும் கிடையாது, விசாரணை அமைப்புகளும் குற்றஞ்சாட்டுகளும் ஒன்றும் கிடையாது. ரெண்டு பேரும் நீங்கள் ஒரு ஸ்கேலில் வைக்க முடியாது. குற்றவாளிகளுக்கு எந்த விதமான நியாயமும் கிடையாது, அவங்க என்னாலும் பண்ணிவிடுவாங்க. ஆனால் இவங்க அரசு தரப்பு வந்து ரொம்ப நியாயப்படி செயல்படணும். அவங்க இல்லீகலாக போட்டால் இதே கோர்ட் வந்து கேட்டணும், எதுக்கு நீ உள்ள வச்சது? ஸோ நீங்கள் வந்து நீதிமன்றத்தை பழி போடுறதோ, இந்த பரிபாலன முறையை பழி போடுறதோ, இந்த விசாரணை அமைப்பை பழி போடுறதோ ஒரு ஏமாற்று வேலை, ஒரு அரசியல் தான்.
ஒய் பாலாஜி அப்படிங்கிறவர் ஒரு பொதுநல ம மனு ஒன்றை இந்த வழக்கின் சார்பாக வந்து தாக்கல் செய்கிறாரு. என்ன அப்படின்னா, இந்த விசாரணையை தமிழக அரசு தடுக்கிறாங்க, விசாரணையை மேற்கொண்டு போக விடலை அப்படின்னா சிறப்பு புலனாய்வு குழு அமைச்சு ஏன் தமிழக அரசு இதை தடுக்கிறாங்க அப்படிங்கிறத தெளிவுபடுத்தணும், நீதிமன்றத்துக்கு தெரிய வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பொதுநல மனுவை தாக்கல் செய்கிறாரு சார். இந்த விசாரணையை மூணு மாசத்துல முடிக்க சொன்னாங்க, ஆனால் இப்போ வரைக்கும் முடிக்க முடியல. ஒரு வருஷத்துக்குள்ளேயாவது இந்த விசாரணையை சீக்கிரமாக நடத்தி முடிக்கணும்னு சொல்லி அவர் கேட்கிறாரு. அந்த ஒரு பெர்ஸ்பெக்டிவும் கரெக்டு தானே சார்? தமிழக அரசு தடுக்குது அப்படின்னா
அது நடக்காது, அது நடக்காது. நீங்கள் வந்து தமிழக அரசு திட்டமிட்டே தடுக்குது நிரூபிக்க முடியாது. இந்த வழக்கில் ஏன் தாமதம்னு அவங்களே மாற்றி கேட்டலாம். ஐயா, நம்ம கேஸ்லேயே வந்து ரெண்டாயிரத்தி பத்து கேஸ்லாம் பெண்டிங் இருக்கியா, நீதிமன்றத்திலே அந்த கேஸ் எடுக்கப்படவே இல்லையா, ரெண்டாயிரத்தி பத்தில் இருக்கிற கேஸு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் வரைக்கும் எடுக்கவே இல்லைங்கன்னு சொல்லுவாங்க, சரிங்களா? அறுபத்தொம்போது சதவீத இடஒதுக்கீடு தமிழ்நாட்டில் போடுறதுக்கு எதிரான கேஸ் உச்சநீதிமன்றத்தில் இருக்குது. அறநிலையத்துறை வந்து கோயில்களிலிருந்து வெளியேறணும், உச்சநீதிமன்றம் எடுக்கப்படவே இல்லை.
நான் சொல்றது எத்தனை வருஷம்னு எனக்கு நினைவு கூட இல்லை, எனக்கு எடுக்கப்படவே இல்லை. என்ன செய்யறது நான்? அப்போ அவங்க உள்நோக்கத்தோட செய்கிறாங்கன்னு சொல்ல முடியுமா? உங்களுக்கு சொல்ல போறீங்களா? அப்போ இந்த இந்த ப்ராசஸை வந்து டிலே ஆகிறத நீங்கள் ப்ரூவ் பண்ண முடியாது. அப்போ அது மூலமாக ஒரு வழக்கு போட்டு இன்னமும் தான் டிலே ஆகும். அதில் டிலே இருக்குதா இல்லையா? அவங்க என்ன சொல்லுவாங்க, நீதிமன்றம் அந்த கேஸ் முடிஞ்சிட்டு வரட்டும், தமிழக அரசு உள்நோக்கத்தோட வந்து தாமதப்படுத்தா இல்லைங்கிற அந்த கேஸ், இப்படி ஒவ்வொரு கேஸாக போட்டுருந்தேன். இந்த பைப்ராட்லாம் சொன்னேனே, இந்த நீதிமன்றத்தை தாமதப்படுத்துறதே வந்து இந்த மாதிரியான குறுக்கு கேஸ்கள் தான். மாறி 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 நாலு பேர் கேஸ் போடுறது தான். அதனால இந்த கேஸ் அப்படியே போட்டும் கடன் ஓட்டும், இது எவ்வளோ தூரமோ ஈடியோ இது யாரோ ஒருத்தர் வந்து கடன் முடிச்சாங்கன்னா அது நல்லதுதான் நினைக்கிறேன்.
ஆனால் இந்த சந்தர்ப்பத்தில் இன்னொரு ஒரு கேள்வி எழுது சார். சாதாரண மக்களுக்கு இந்த மாதிரியான விஷயங்கள் தடங்கள் வருது ஓகே. ஆனால் இன்னொரு பக்கம் எம்பி எம்எல்ஏக்கள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒருவர் குற்றச்சாட்டப்படுறாரு, அவர் இந்த குற்றத்தை செஞ்சிருக்காருன்னு சொல்லி பெரும்பாலானவர்களால் சொல்லப்படுது. முக்கியமாக அவர் இப்போ இருக்கக்கூடிய கட்சி தலைவரே முன்னாடி இந்த குற்றச்சாட்டை முன்வைத்திருக்கிறார் அப்படின்னும் போது உச்சநீதிமன்றத்தினுடைய நேரடி கண்காணிப்பில் இந்த வழக்கு நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த கேஸில் வேகம் கண்டிப்பாக எதிர்பார்க்கப்படும்ல சார்?
நீங்கள் மாநில அரசு ஸ்லோவாக இருக்குன்னு ப்ரூவ் பண்ண முடியாதுன்னு நான் சொல்கிறேன். அது ஸ்லோவாக இருக்குதுங்கிறது எல்லாருக்கும் தெரியும். ஆனால் அதை நீங்கள் ப்ரூவ் பண்ண முடியாதுன்ற. ஏன் வந்து மூணு மாதமாக வரலன்னா கவர்னர் லேட் பண்ணாரும்பாங்க. கவர்னருக்கு ஏன் பண்ணால் கவர்னருக்கு நாலு டீட்டெயில் கொடுக்கலன்னு கவர்னர் ஆஃபீஸர் சொல்லுவாங்க. இங்கே ஏஜி வரலம்பாங்க, எஸ்பி ஆஃபீஸர் மாறிட்டாம்பாங்க, சிபிசிஐடிக்கு புது அதிகாரி மாற்றிருக்கோம்பாங்க. இந்த மாதிரி நூற்றம்பது சொல்லுவாங்க. எல்லாமே கன்வின்சிங்காக இருக்கும், ஒன்றும் செய்ய முடியாது. நாம் துரிதப்படுத்தி ஏதாவது ஒரு ஏஜென்சி காப்பாற்ற பார்க்கணும். உச்ச நீதிமன்றமோ உயர் நீதிமன்றங்களோ இடியோ மத்திய யாராவது ஒருத்தர் துரத்திக்கிட்டே இருக்கணும். அப்படின்னா தான் அது வண்டி ஓடும்.
இப்போது senthil balaji அவர்கள் வெளியில் வந்ததுக்கப்புறமே எல்லாருமே அடுத்த டாப்பிக்காக பேச ஆரம்பிச்சது அமைச்சர் ஆகிடுவாரா அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். ஏன்னா நீதிமன்றத்தினுடைய அந்த பிணை ஆர்டரில்
மாற்றம் வரும், ஏமாற்றம் வராதுன்னு சொன்னார்ல தமிழக முதலமைச்சர்.
அப்போ கண்டிப்பாக மறுபடியும் அமைச்சர் ஆகி,
என்ன தடுக்கு, என்ன தடங்கள் இருக்கு? வழக்கு இருக்கிறவங்க பூரா வந்து நீதிபதி அமைச்சர் ஆக முடியாதுன்னா ஒருத்தர் கூட ஆக முடியாது. எல்லார் மேலேயும் தான் வழக்கு இருக்கு. அண்ணன் பொன்முடி மேலே வழக்கு இல்லையா? அனிதா ராதாகிருஷ்ணன் மேலே வழக்கு இல்லையா? எல்லார் மேலேயும் தான் வழக்கு இருக்குது. அதுக்கு என்ன செய்ய முடியும்? அனிதா ராதாகிருஷ்ணன் இப்போ கேஸை ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு, கோர்ட்டுக்கு போறாரு. பொன்முடி நீதிமன்றத்தில் ஃபேஸ் பண்ணிட்டு இருக்காரு, கேஸ் இருக்கு. அவங்களும் அமைச்சர் இருக்காங்களே. அவர் தமிழக முதலமைச்சரை ஒரு வரி எக்ஸ்ட்ரா அவங்களுக்கு பெரிய சம்பளம் கொடுத்தாரு, நீ செய்த தியாகம் பெருசுன்னு வேறு சொல்லிட்டாரு. அப்போ தியாகத்துக்குன்னு ரிவார்டு கூடுதல் துறை கூட கொடுக்கலாம்.
ஆனால் அவர் சொன்ன அந்த மாற்றம் அப்படிங்கிறது துணை முதலமைச்சர் பதவி அதை சுற்றி எழுந்திருக்கக்கூடிய சர்ச்சையாக இருக்குங்க.
அதுவும் சேர்ந்து ஒன்றா பண்ணிடலாம்ல. இப்போ வந்து டெல்லியில் வந்து சொல்றாருல, ரெண்டு மாநில ஸ்டேட் எலெக்ஷனோட எங்களுக்கு நிலத்திருங்கன்னு சொல்லி சொல்றாருல, அரவிந்த் கெஜ்ரிவால் ரிசைன் பண்ணிட்டு சொல்றாருல. அது மாதிரி மாற்றம் வரும் ஏமாற்றம் வராதுன்னு சொன்னார். அவர் ஏமாற்றா ஏமாறாதபடிக்கு senthil balaji வெளியே வந்துட்டாரு. அப்போ எப்படி அமைச்சரை மாற்றணும்? சேர்த்து பண்ணிட போறாரு பண்ணு கெடுச்சு.
இந்த ஒரு விஷயத்தில் அங்கே இருக்கக்கூடிய சீனியர்ஸ் வந்து ஜூனியர்ஸை வந்து மதிக்க மாட்றாங்க, யங்ஸ்டர்ஸுக்கு பதவிகள் கொடுக்க மாட்றாங்கன்னு ஆல்ரெடி திமுகவில் இருக்கக்கூடிய உட்கட்சி பூசல் அதிகமாக இருக்குது. அப்போது இப்போ சிறையிலேருந்து வெளியில் வந்திருக்காரு. ஆல்ரெடி சீனியர்ஸ் எல்லாருமே சிறைக்கு செல்றதுக்கு முன்னாடியே செல்வ senthil balaji அவர்களுக்கு எதிராக இருந்த மாதிரி தான் பேசப்பட்டது. அப்போது இதை வந்து சீனியர்ஸ் ஒத்துப்பாங்க. குறிப்பாக வந்து கே என் Nehru K N Nehru Duraimurugan போன்ற
எந்த சீனியர் object பண்ணிடுவாங்க? கே என் நேரு, துரைமுருகன், பொன்முடி இவங்கெல்லாம், ஐ பெரியசாமி இவங்கெல்லாம் இருக்கும்போது தானே அவர் வந்து மதுவிலக்கு ஆயத்துறை துறைக்கு அமைச்சராக இருந்தார். அது அவர் இருக்கும்போது தானே இருந்தார். அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் திடீர்னு அவர் ஜெயிலுக்கு போனப்பறம் அவங்களுக்குலாம் பதவி கொடுத்தாங்களா? அவர்களெல்லாம் பதவி ஏற்கும்போது ஒன்றா தானே பதவி ஏற்றார். அப்போ அவருக்கு என்ன துறை கிடைச்சுன்னு தெரியாதா? மின்சார வாரியம் அவர் தான் வச்சார். ரெண்டு கீ போர்ட்ஃபோலியோ மின்சார வாரியம் அவர் தான் இருந்துச்சு. அது அவங்களுக்குலாம் தெரியாதா? மின்சார வாரியத்தை யார்ட்டையா கொடுத்துருக்கலாம்ல.
மதுவிலக்கு யார்ட்டையா கொடுத்துருக்கலாம்ல. ரெண்டு, இன்னைக்கு வந்து மதுவிலக்கு வந்து வேற ஒரு அமைச்சர் இருக்கு, மின்சார வாரியம் வந்து வேற ஒரு அமைச்சர் இருக்கா, தங்கம் தென்னரசுட்ட மின்சார வாரியம் இருக்கு, ரகுபதிட்ட மதுவிலக்கு இருக்குது. ரெண்டையுமே சேர்த்து ஒரு அமைச்சர்ல வச்சிருந்தாரு.
ஆனா அதிருப்திகள் வெளிப்படுத்தப்பட்டது. அப்ப
நான் திரும்ப திரும்ப ஒரு பாயிண்ட் சொல்றேன், இந்த வாரிசு அரசியல் மூலமாகவும் தப்பானவர்களுக்கு வாய்ப்பு கொடுக்கும் மூலமாகவும் அந்த கட்சி தான் பாதிக்கப்படும், வேற எந்த கட்சியும் பாதிக்கப்படாது. இதனால அதிமுகவுக்கோ பாஜகவுக்கோ நாம் தமிழருக்கோ பாமகவுக்கோ யாருக்கும் பிரச்சனை கிடையாது. அந்த கட்சிக்கு தான். நாளைக்கு நீங்களே வருவீங்க, நீங்களே போவீங்க, எங்களுக்கான ஸ்பேஸ் கிடைக்குன்னு அந்த தொண்டர்கள் நினைக்க நினைக்க வெளியேறுவார்கள். அது நடந்து கொண்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கும் திமுக கூட்டணிக்கு ஆறு சதவீதம் ஓட்டு குறைஞ்சிருக்கு. ஏன்னு அவர்கள் யோசிச்சா தெரிஞ்சிடும்.
உங்களுடைய நேரத்தை பயந்தமைக்கு ரொம்ப நன்றி சார்.
அனுஜ் டைல்ஸ் ரகங்கள் பலவிதம், ஒவ்வொன்றும் உலகத்தரம். தமிழக உற்பத்தியில் அனுஜ் டைல்ஸ்.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். ஜெயச்சந்திரன்.